இந்த உடல் செயல்பாடுகளை விட பயங்கரமான செய்கைகளை உங்கள் கண்கள் இன்னும் சிறப்பாகவே செய்யுது. கண்கள், ஆமா, நம்ம கண்கள் எப்படி வேலை செய்யுது, எப்படி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துது, அது நம்ம பொய்யா சொல்றதையா உண்மையா சொல்றதையா எளிதாக காட்டிடும். கண்கள் பொய் சொல்லும், உண்மையும் சொல்லும். ஒருவன் நான் உண்மையதா சொல்றேன் என்று எத்தனை தடவை சொன்னாலும் அவன் கண்கள் அது பொய் என்றே காட்டிடும். ஒரு எக்ஸாம்பிள், உங்க ஃப்ரெண்ட் யாரும் பொய்யா பேசுறாங்கன்னா அவங்க கண்களை அப்சர்வ் பண்ணுங்க. அப்புறமா பார்த்து பார்த்து பேசுனாங்கன்னா அங்க பொய் பேசுகிறார்கள் என்று அர்த்தம். அவனே எப்பதாவது இடப்புறம் பார்த்து பார்த்து பேசிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வந்து உண்மையை பேசிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். என்னவா அவங்க கண்கள் வந்து மேல பார்த்து பார்த்து இருக்குன்னா அவங்களுடைய ஆளுமையை, அவங்க பர்சனாலிட்டி, குணாதிசயத்தை அவங்க காட்டுகிறார்கள் என்று அர்த்தம். அதே அவங்க நம்ம முகத்தை பார்க்காம அவங்க கண்கள் கீழே பார்த்துருந்துச்சுன்னா அவங்க நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, அவங்க நமக்கு கொஞ்சம் நல்ல மரியாதை கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். கண்கள் வந்து ஒரு நல்ல விரிஞ்சு ஒரு பிரைட்டா இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்மளை லைக் பண்றாங்கன்னு அர்த்தம். கண்கள் வந்து கொஞ்சம் சுருக்கி பார்த்தாங்கன்னா அங்க கொஞ்சம் சந்தேகப்படுகிறார்கள் என்றதுதான் அர்த்தம். கண்களை வச்சு கொஞ்சம் குறுகுறுன்னு பார்க்கிறது, அதாவது கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கிறதுனா உங்க கவனிக்க முயற்சி பண்றாங்கன்னு அர்த்தம். அவங்க உங்களை லைக் பண்றாங்கன்னு அர்த்தம். என் பார்வையே அப்படிதான் அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. நீங்க சொல்றத முயற்சி பண்ணாலும் கூட அவங்க கொஞ்சம் உற்று நோக்கி கவனிப்பாங்க. கண்கள் வந்து எதை பார்க்குது அதைத்தான் விரும்புதுன்னு கூட அர்த்தமா இருக்கலாம். இப்ப வந்து உங்களை பார்க்காம நீங்க போட்டு இருக்கிற மோதிரமும் நீங்க போட்டு இருக்க செருப்பு இல்ல உங்களுடைய செய்யினும் அப்படின்னு அவங்க எதை பார்க்கிறார்களோ அது அவங்களுக்கு விருப்பமான ஒன்றாக இருக்கிறது. என்ன அர்த்தம்? வலப்புறம் மேல பார்த்தா நினைவு பண்றாங்க, நாங்களா அப்போ ஜிம் போகையில. வலப்புறம் கீழே பார்த்தா தனக்குள்ள எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இடப்புறம் கீழே பார்த்தா ஒரு விஷயத்துக்காக ஆன்சர் தேடிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்ம கண்கள் நம்ம மனநிலையை எப்படி காட்டும்? கண்கள் மெதுவா சுருங்குது, கொஞ்சம் சந்தேகமாக இருக்காங்க. கண்கள் பெரியதா விரிஞ்சிடும், சொக்கி போயிருக்காங்க, ஆச்சரியப்படுறாங்க. கண்கள் வேகமா மூடி திறந்தா உங்களை வெறுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. கண்கள் துளும்புற மாதிரி இருக்கா, அவங்களுக்கு உதவி தேவைப்படும். கண்கள் படபடன்னு அடிக்குது, அவங்க வெட்கப்படுறாங்க. கண்கள் வந்து வலப்புறம் இடப்புறம் போயிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க எதை தேடிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். காதல், கோபம், மரியாதையை கூட கண்கள் செய்யும் சேட்டைகளால கண்டு கொள்ளலாம். ஒருத்தவன் ஒரு பெண்ணின் கழுத்துக்கு கீழே பார்த்தா அதுக்கு நீங்க நினைக்கிறது தான் அர்த்தம். அதே கண்களுக்கு கண்களை பார்த்தா காதல். ஒருத்தன் நம்ம முகம் பார்க்காம கீழே பார்த்து பேசுறான், அவன் நமக்கு ஏதோ கொஞ்சம் மரியாதை கொடுக்கறான் போல, அவன் நம்ம முகம் பார்க்காம மூக்க பார்த்தா அவன் நம்ம மூக்க பஞ்சராக்கும் அளவுக்கு அவன் நம்ம மீது கோபத்துல இருக்கான்னு கூட ஒரு அர்த்தம். ஒருத்தன் பேசிக்கிட்டே போறான், நாம மொபைல்ல வேற எதையாவது பார்த்துட்டே இருக்கோம். அவன் பேச்சு கொஞ்சம் போரா இருக்கலாம், இல்லனா அவன் சொல்றதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கலாம். அப்போ பேசுபவரின் உறவை விட அந்த ரம்மி கேம் அப்படி இல்லைன்னா இன்ஸ்டா ரீல் போன்றவதான் ரொம்ப முக்கியம். நீ எவன்டா ஏன்டா என்றட பேசிட்டு இருக்குன்னு கேட்கறது போல மத்தவர் பேச்ச கவனிக்காத செய்வதுதான் அந்த செயல். அவன் பேசுற பிடிக்காம இருந்தாலும் கவனிக்கிறது போல நடிங்கயா கொஞ்சமாவது. சின்ன கேம். இப்ப நீங்க யாரிடமாவது பேசும்போது அவங்க கண்கள் எப்படி நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணுங்க. அவங்க வலப்புறம், இடப்புறம், மேல, கீழே எங்கே பாக்குறாங்க? உங்களுக்கு இது உண்மைன்னா புரிஞ்சா உங்க அப்சர்வேஷன் பவர் சூப்பரானது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்வோம் வளமாக.